மயிலாடுதுறையில் நகராட்சி ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் அரசாணை எண் அறுபத்தி இரண்டின் படி பிறப்பித்த ஊதிய தொகை ரூபாய் அறுநூற்று முப்பத்தி எட்டு வழங்கப்படாததை கண்டித்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளே செல்ல முயன்றதால் போலீசார் போராட்டக்காரர்கள் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி ஆறு வார்டுகளில் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் குப்பைகளை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் இவர்களுக்கு மாதந்தோறும் ஊதியம் முறையாக வழங்கப்படாதது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்று நாட்களாக பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மூன்றாவது நாளான இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மோகன்குமார் தலைமையில் நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் போராட்டக்காரர்கள் உள்ளே செல்லாதவாறு மாவட்ட ஆட்சியர் அலுவலக முகப்பு கேட்டுகள் மூடப்பட்டு பேரிகார்டுகள் வைத்து பாதுகாப்பு அரண் அமைக்கப்பட்டிருந்த நிலையில் தூய்மை பணியாளர்கள் தடுப்புகளை மீறி உள்ளே செல்ல முயற்சி செய்தனர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து முகப்பு கேட்டின் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு நாளைக்கு சம்பளம் ரூபாய் அறுநூற்று முப்பத்தி எட்டு வழங்காமல் ரூபாய் முன்னூற்று தொன்னூறு குறைவாகவும் காலதாமதமாக வழங்குவதை கண்டித்தும் அரசாணை எண் அறுபத்தி அறுபத்தி இரண்டு அறுபத்தி இரண்டின் படி நாளொன்றுக்கு அறுநூற்று இருபத்தி எட்டு ரூபாய் சம்பளம் வழங்க கோரியும் தங்களது ஊதியத்தில் பிடித்தம் செய்யப்பட்ட பி எஃப் மற்றும் இ எஸ் ஐ தொகையை வழங்க வலியுறுத்தியும் பணியின் போது பயன்படுத்த கையுறை, காலுறை, முகக்கவசம் மற்றும் தரமான வாகனங்கள் வழங்க வேண்டும், கொரோனா பெருந்தொற்றின் போது பணியாற்றியதற்கான சிறப்பு ஊக்கத் தொகையை உடனே வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.